பிஆர்ஓ கம் ஜேர்னலிஸ்ட்டை சினிமா இண்டஸ்ட்ரியே ஓரங்கட்டி வச்சு ஒதுக்கி வச்சுட்டாங்க. என்ன மனுஷன் நீ எல்லாம் வந்து அன்ற மாதிரி திட்டி தலை மேலே இடி மாதிரி வந்து விழுந்திருக்கு. யார் அந்த பிஆர்ஓன்னு பார்த்தா, madras movie நேயர்களுக்கு பணிவான வணக்கம். நான் உங்கள் Journalist Udhay. சினிமா அப்படின்னாவே எல்லாருக்குமே ஒரு பிடிச்ச ஒரு விஷயம். இந்த சினிமாவை எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி கொண்டு போய் சேர்க்குற முதல் ஆள் யாருன்னா பிஆர்ஓ. பிஆர்ஓ இல்லைன்னா ஒரு சினிமா, ஒரு சாதாரண ஒரு சினிமா பட்டி தொட்டியெல்லாம் போய் சேர்றது ரொம்ப கஷ்டம். அவங்க தான் மக்களுக்கும் அந்த பட தயாரிப்பாளராக இருக்கட்டும், இயக்குனராக இருக்கட்டும், அவங்க ரெண்டு பேருக்கு நடுவில் ஒரு பிரிட்ஜு மாதிரி இருந்து கொண்டு போய் சேர்க்குறாங்க. அவங்க கிட்டத்தட்ட ஒரு போஸ்ட்மேனுன்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு சினிமாவை வந்து பிரபலப்படுத்துறது பிஆர்ஓ தான். ஆரம்ப காலகட்டத்திலிருந்தே எம்ஜிஆர், சிவாஜி கணேசன் இவங்கெல்லாம் நடிக்கும் போதிலிருந்தே இங்கே வந்து பிஆர்ஓ யூனியன் இருக்குது. மரியாதைக்குரிய ஃபிலிம் நியூஸ் ஆனந்தன் அவர்களால் தான் இங்கே சினிமா பிஆர்ஓ யூனியன் வந்து தொடங்கப்பட்டுள்ளது. அதே மாதிரி அதுக்கு பிறகு இந்த சினிமா இண்டஸ்ட்ரி அந்தந்த மாநிலங்களுக்கு போய் சேர்ந்தாச்சு. தெலுங்கு இண்டஸ்ட்ரி கூட அதே மாதிரி ஆந்திராவுக்கு, அப்போ இருக்கிற ஒருங்கிணைந்த ஆந்திராவுக்கு போயிடுச்சு. கன்னடா, மலையாளம் இது மாதிரி எல்லாமே அந்தந்த மொழி மாநிலங்களுக்கு போய் சேர்ந்துச்சு. அதுக்கு பிறகு அங்கேயும் வந்து அந்த மாதிரி சினிமா பிஆர்ஓக்களும் உருவாகினாங்க. தெலுங்குல சினிமா இண்டஸ்ட்ரி ஆரம்பமான பிறகு அங்கேயும் பிஆர்ஓக்கள் செயல்பட ஆரம்பித்தாங்க. இங்கே நம்ம தமிழ் சினிமா பிஆர்ஓ யூனியன் மாதிரி அங்கே யூனியன் எல்லாம் கிடையாது, இண்டிவிஜுவலாக தான் செயல்படுவாங்க. ஆனால் அவங்களுக்குள்ளே வந்து ஒரு ஒரு சின்ன பேச்சுவார்த்தையால் முடிவு எடுத்துக்கிட்டு நான் இந்த ஸ்லாட் எடுத்துக்கிறேன், அந்த ஸ்லாட் எடுத்துக்கிறேன்ற மாதிரி தான் அங்கே பிஆர்ஓக்கள் இருப்பாங்க. இப்போ பெரிய விஷயம் என்னென்னா, அங்கே ஒரு சீனியர் பிஆர்ஓ கம் ஜேர்னலிஸ்ட்டை சினிமா இண்டஸ்ட்ரியே ஓரங்கட்டி வச்சு ஒதுக்கி வச்சுட்டாங்க. என்ன மனுஷன் நீ எல்லாம் வந்து அன்ற மாதிரி திட்டி கிட்டத்தட்ட கேவலப்படுத்தி அந்த பிஆர்ஓ தூரமாக ஒதுக்கி வச்சுருக்காங்க. எதனாலனா இந்த பிஆர்ஓ கடந்த சில நாட்களாக செஞ்ச செயலெல்லாம் ஒரே வாட்டி அவர் தலை மேலே இடி மாதிரி வந்து விழுந்திருக்கு. யார் அந்த பிஆர்ஓன்னு பார்த்தோம்னா suresh kondeti. இவர் யாருன்னா, ஒரு காலத்தில் சென்னையில் வார்த்தான்னு ஒரு பத்திரிக்கை இருந்து அந்த பத்திரிக்கையில் வந்து இவர் ஃபோட்டோகிராஃபர் கம் ரிப்போர்ட்டராக ஒர்க் செஞ்சுட்டு இருந்தார். அப்போ தெலுங்கு இண்டஸ்ட்ரி ஏற்கனவே சொன்ன மாதிரி தெலுங்கு இண்டஸ்ட்ரியும் அப்போ இங்கே தான் இருந்தது. சிரஞ்சீவி அவர்களோட இவருக்கு வந்து ரொம்ப நெருக்கமாக பழக ஆரம்பித்தார். ஒரு கிட்டத்தட்ட ஒரு தம்பி மாதிரி தான் சிரஞ்சீவியும் நம்பி அவர் கிட்ட சேர்த்துக்கிட்டார். ஒரு பிஆர்ஓ கம் மேனேஜராக மாதிரி தான் உருவானார். அங்கேருந்து ஒரு நல்ல நூல் பிடிச்சிக்கிட்டு எங்கெங்கே தேவைப்பட்டதோ அங்கெல்லாம் வந்து அவர் சம்பாதிக்க ஆரம்பிச்சு தெலுங்கில் போன பிறகு அங்கே மற்ற சில நடிகருக்கும் பிஆர்ஓவாக ஆனார். பிஆர்ஓ மட்டுமே இல்லாமல் சந்தோஷம்னு ஒரு மேகசைனை தொடங்கினார். எந்த ஷாப்பில் பார்த்தாலும், டீ கடையில் முதல் கொண்டு எந்த நியூஸ் பேப்பர் ஷாப்பில் பார்த்தாலும் அந்த மேகசினுடைய ஃபஸ்ட் பேஜ் அப்படியே தொங்கிக்கிட்டே இருக்கும்.
இங்கே நாளிதழ்களுடைய பேப்பர்ஸ் ரேப்பர்ஸ் எல்லாம் அப்படியே காற்றுல பறக்கிற மாதிரி தொங்க போகிறேன், அது மாதிரி இருக்கும். சந்தோஷம் மேகசினை வந்து அவர் அந்த அளவுக்கு கொண்டு போய் சேர்த்தார். அதில் எந்த விதமான மாற்று கருத்து கிடையாது. ரொம்ப உழைச்சார் அதுக்காக. ஏன்னா தெலுங்கில், அதாவது ஆந்திராவில் நாளிதழ்களோட தாக்கம் அதிகமாக இருக்கும்போது ஒரு தனிப்பட்ட ஒரு சினிமா மேகசினை கொண்டு வந்து அதை வந்து பிரபலப்படுத்துறதுன்றது ரொம்ப பெரிய விஷயம். அதை வந்து சாதிச்சு காட்டினார் suresh kondeti. அது மட்டுமே இல்லாமல் அவர் கொஞ்சம் கொஞ்சமாக டிஸ்ட்ரிபியூட்டராகவும் மாறினார். டிஸ்ட்ரிபியூட்டர்லேருந்து ப்ரொடியூசர் அளவுக்கு வந்தார். அவர் பண்ண முக்கியமான ஒரு படம் எதுன்னா, பரத் சந்தியா நடித்த காதல் படத்தை தெலுங்கில் பிரேமிஸ்தே என்ற பேரில் வந்து அவர் டப்பிங் பண்ணி ரிலீஸ் பண்ணார். இவர் வாங்கினதை விட ரெண்டு மூணு மடங்கு அதிகமாக தான் அங்கே காசு கொட்டோ கொட்டோன்னு கொட்டுச்சு. அதுக்கு பிறகு வசந்தபாலன் அவர் இயக்கத்தில் வந்த அங்காடி தெரு படத்தை ஷாப்பிங் மால் என்ற பேரில் அங்கே ரிலீஸ் பண்ணார். அதுவும் டப்பிங் படம் தான். இங்கே நம்ம தானு ஐயா கையாளுற மாதிரி ஒரு வியாபார யுக்தியை கையாளக்கூடிய, அதாவது சின்ன தானுன்னு சொல்லலாம், வியாபார யுக்தியை வந்து அந்த அளவுக்கு நம்ம ஆள் போய் கையாளுவார். எங்கெங்கே போய் கொண்டு போய் சேர்க்கணுமோ அந்த இடத்துலலாம் போய் கொண்டு போய் சேர்த்தாரு. அந்த ஷாப்பிங் மால்ன்ற படத்துக்கு எல்லா ஷாப்பிங் மால்லையும் போய் பேனர் போஸ்டர் அடித்து இவரே இண்டிவிஜுவலாக போய் இறங்கி அந்த படத்தை அவ்வளோ பெரிய அளவுக்கு கொண்டு போய் சேர்த்து பிளாக் பஸ்டர் ஹிட்டாக வர வச்சுக்கிட்டு, சரவணன் இயக்கத்தில் வந்த எங்கேயும் எப்போதும் படத்தை ஜெர்னி என்ற பேரில் வந்து டப்பிங் பண்ணியிருப்பார். அந்த படமும் பிளாக் பஸ்டர் ஹிட் ஆச்சு. இவருக்கு கிட்டத்தட்ட இந்த மூணு படங்களுமே வேறு லெவல் பேர் கொண்டு வந்தது. அதுக்கு பிறகு வந்து இங்கே யாருடா மகேஷ் அப்படின்னு ஒரு படம் வந்தது. வந்ததும் தெரியாது, போனதும் தெரியாது. அந்த படத்து மேலே அவர் வந்து அவர் ரொம்ப ஹோப் வச்சுட்டு இருந்தார். ஏன்னா அது ஒரு அடல்ட் கண்டென்ட்டான ஒரு படம், தெலுங்குல நல்லா பேசப்படும். அந்த அந்த காலகட்டத்தில் வந்து தெலுங்கில் வந்து அடல்ட் கண்டென்ட் படம்லாம் நல்லா ஓடிட்டு இருந்தது. இந்த படமும் நல்லா பேசப்படும்னு நினச்சார், எதிர்பார்த்தாரு. எதிர்பார்த்த அளவுக்கு அது ஓடலை. மண்ணை கவனது தான் மிச்சம். எல்லா மீடியாவும் பேசக்கூடிய, எல்லா மக்களும் பேசக்கூடிய ஒரு பத்திரிகையாளராக மாறிட்டார். எதுக்காக அவர் அந்த அளவுக்கு மாறினார்னா, எல்லா ப்ரெஸ் மீட்லேயும் முன்னாடி போய் உக்காந்துக்கிட்டு தேவையில்லாத கேள்விகளெல்லாம் வந்து கேட்கறது. என்னதான் சினிமா பிரபலங்கள்னா அவங்க பதில் சொல்கிற பொசிஷனில் அவங்க இருக்கிறாங்க தான், இல்லைன்னு சொல்ல, அதுக்காக அதுக்காக கேவலமாக பி கிரேட் கேள்விங்களாம் கேட்பார். இதை ஒரு ப்ரொடியூசர், ரெண்டு ப்ரொடியூசர், ஒரு ஆர்டிஸ்ட், ரெண்டு ஆர்டிஸ்டெல்லாம் கேட்டு போட்டோம், நம்மால் தானே எத்தனை வருஷமாக பார்த்துட்டு இருக்கோன்னு தான் நினச்சி விட்டாங்க. ஆனால் ஒரு ஒரு டைமில் வந்து பிளாஸ்ட் ஆகிட்டாங்க. அது இப்போ தான் ஆகிட்டு, ஏன்பா இது மாதிரிலாம் கேள்வி கேட்டுருக்காங்க, உங்கள் மீடியாவில் இருக்கிற நீங்களே அவர் எதுவும் கேள்வி கேட்க மாட்டிங்களா, உங்கள் டோட்டல் மீடியாவுக்கு தானே கெட்ட பேர் வரும், இதை வந்து நீங்கள் யோசிக்க வேண்டாமான்னு எல்லாருமே கேட்க ஆரம்பித்தாங்க. சரி, ஒரு டைம் ஒன்று கிடைக்கணும் இல்லையா, அதுக்காக எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த அந்த டைம் தான் இவருக்கு ஒரு பேட் டைமாக அடிச்சுது. என்ன விஷயம்னா, இவர் இந்த சந்தோஷம் மேகசின் ஒன்று நடத்துகிறாரு. அந்த சந்தோஷம் மேகசின்ஸோட அவார்டு ஃபங்க்ஷன் கோவாவில் ஒரு ஒரு டுவெண்ட்டி டேஸ் பேக் வந்து கோவாவில் அந்த அவார்டு ஃபங்க்ஷன் வச்சுருந்தார். அந்த அவார்ட் ஃபங்க்ஷனில் எல்லா சினிமா பிரபலங்களையும் எல்லா சினிமா இண்டஸ்ட்ரிக்கு சார்ந்த பிரபலங்களையும் வந்து இன்வைட் பண்ணியிருந்தார். இங்கே சென்னையிலிருந்தும் தமிழ்நாட்டிலேருந்து தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியிலேருந்தும் போயிருந்தாங்க. கன்னடா, மலையாளம், ஆஸ் யூஷுவல் தெலுங்குலேருந்து நிறையா பேர் போவாங்க, அது சொல்லவே தேவையில்லை.
ஒரு மணி மைண்டடாக தனக்கு என்ன வரணும் அதை மட்டும்தான் யோசிச்சார் போல இருக்குது. இந்த கன்னடா இண்டஸ்ட்ரியிலேருந்து சில பிரபலங்கள் வந்தாங்க. அவங்களுக்கு ரூமே கொடுக்கல, டிரான்ஸ்போர்ட் இல்லை. அவங்க ரூமில் நின்றுட்டு ஃபோன் மேலே ஃபோன் அடித்தா ரிப்ளை இல்லை. எல்லாருமே ப்ரோக்ராமுக்கு வந்தாங்க, ப்ரோக்ராம்லேருந்து ரூமுக்கும் போக முடியல. ஹைலைட்டான விஷயம் என்னென்னா, இந்த கன்னடா இண்டஸ்ட்ரியில் வந்து இந்த கன்னடா இண்டஸ்ட்ரியிலேருந்து வந்த பிரபலங்களுக்கு யாருக்குமே சரியாக வந்து அவங்கள பராமரிக்கிறதோ அவங்களுக்கான ஹாஸ்பிட்டாலிட்டி கொடுக்குறதோ எதுவுமே பண்ணலை. அங்கே ரொம்ப ஃபெயில்யூர் ஆகிட்டார் நம்மால். அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா வந்து இங்கே கன்னடாவும் தெலுங்கு இண்டஸ்ட்ரி ஃபைட்டாக அது மாறிடுச்சு. எப்பயுமே உங்கள் இண்டஸ்ட்ரிக்கு மட்டும் பார்த்துக்கிறீங்களே, கன்னடாக்காரங்களை வந்து வெறுக்கிறீங்க நீங்கள், இது ஆரம்பத்துலேருந்தே நடந்துகிட்ருக்குன்ற மாதிரி அவங்க சண்டைக்கே வந்துட்டாங்க. அதோட விஷுவல்ஸான சோஷியல் மீடியாவில் பயங்கரமாக பரவிச்சு. அதுக்கப்புறம் கன்னடாவில் இருக்கிற நெட்டிஜன்ஸ் எல்லாருமே தெலுங்கு சினிமாவில் கிண்டல் பண்ணுறதும், தெலுங்கு சினிமா நெட்டிஜன்ஸ் எல்லாருமே கன்னடா சினிமாவை கேலி பண்ணுறதும் எல்லாமே நடந்துச்சு. ஃபங்க்ஷன் முடியறதுக்கு முன்னாடியே நம்ம யாரை பற்றி சொல்கிறோமோ அந்த suresh kondeti என்ன பண்ணுறாருன்னா, ஃபங்க்ஷன் முடியறதுக்கு முன்னாடியே கோவாலேருந்து கிளம்பி ஹைதராபாத்துக்கு வந்துடுறாரு. கோவாவில் அந்த வென்யூக்கு காசு கட்டலன்ற பஞ்சாயத்து ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்கான். மறுபக்கம் இந்த ஆர்டிஸ்ட்டை வந்து அவங்கவுங்கள எங்கெங்கே போய் கொண்டு போய் சேர்க்கணும், எந்த ஹோட்டலில் தங்க வைக்கணும், நிறைய பஞ்சாயத்து வேறு ஆகிட்டே இருக்குது. இவருக்கு எதுவுமே எனக்கு சம்மந்தமே இல்லை, என் ப்ரோக்ராம் முடிஞ்சிருச்சு, எனக்கு அந்த ப்ரோக்ராம் எங்கே விற்றுக்கணுமோ அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்ற மாதிரி அவரும் கிளம்பி வந்துட்டார். கடைசியில் இந்த பஞ்சாயத்து பூரா போய் அல்லு அரவிந்த் தலைமையில தான் போய் உக்காருது. சிரஞ்சீவியோட பிஆர்ஓ, ஏன்னா தெலுங்கு இண்டஸ்ட்ரியோட சூப்பர் ஸ்டார் அவர் தான், சிரஞ்சீவியோட பிஆர்ஓ வந்து இது மாதிரி கேவலமாக பண்ணிட்டாருன்ட்டு கர்நாடகாவில் பெரிய அளவுக்கு சர்ச்சையாக மாறிடுச்சு. உடனே என்ன பண்ணுறாரு இவர் அல்லு அரவிந்த், எப்பா அவர் எங்களுக்கெல்லாம் பிஆர்ஓ கிடையாது, யார் சொன்னது, சிரஞ்சீவிக்கு பிஆர்ஓவே கிடையாது, அவன் அவனை பிடிச்சிக்கிட்டு பிஆர்ஓ பிஆர்ஓன்றீங்க, எப்போ பார்த்தீங்க சிரஞ்சீவிக்கு பிஆர்ஓ பண்ணதை நீங்கள் பார்த்தீங்களா அவர் ப்ரெஸ் மீட் வச்சு இல்லைன்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் அந்த வென்யூக்கெல்லாம் அவரே காசு கட்டிட்டு வந்ததாக சொல்லப்படுது. இப்போ முக்கியமான விஷயத்துக்கு வருவோம். suresh kondeti எப்படா கிடைப்பான் வச்சு செய்யலான்னு நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த சந்தர்ப்பம் வரவே வந்துருச்சு. கோவாவில் அந்த இஷ்யூ ஆன பிறகு இங்கே இருக்கிற அந்த ஜேர்னலிஸ்ட்டு அசோசியேஷனாக இருக்கட்டும், ப்ளஸ் தயாரிப்பாளர் சங்கம், இவங்க எல்லாருமே பேசி முடிவெடுத்து இவரை வந்து பேன் பண்ணணும் என்ற அளவுக்கு வந்துட்டாங்க. அவங்க எல்லாருமே சேர்ந்து ஒரு லெட்டர் கொண்டு போய் சாம்பர் லெட்டருமே கொடுத்துட்டாங்க. சார், இவரால் இவ்வளோ பிரச்சனை ஆகிட்டுருக்கு, எல்லாம் நம்ம தெலுங்கு இண்டஸ்ட்ரிக்கே கெட்ட பேர் கொண்டு வந்துட்டார், இவரால் வந்து சிரஞ்சீவி ஃபேமிலியிலேருந்து ஒருத்தர் ப்ரெஸ் மீட் வச்சு அவர் ஏன் பிஆர்ஓ கிடையாதுன்னு சொல்ல வேண்டி வந்துச்சு. இது பெருகிட்டே போகுதே தவிர ஆரம்ப காலத்துல செஞ்சுட்டே வந்துட்டு இருக்காரே தவிர இவர் மாற்றமே வரல, இது ஏதாவது முடிவு எடுங்கன்னு சேம்பருக்கும் ஒரு லெட்டர் கொடுத்துருக்காங்க. இப்போது அட் ப்ரெசென்ட் சேம்பரில் அந்த லெட்டர் இருக்குது. அதை போய் மறுபடியும் இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, சிரஞ்சீவி கிட்ட போய் சரணடைஞ்சு, சார் எப்படியாவது காப்பாற்றுங்க, இது வெளியே வந்திருந்தால் எனக்கு அசிங்கம் ஆகிடும், வேறு ஏதாவது கொஞ்சம் வேறு ஆப்ஷன் தான் பாருங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போதைக்கு எதுவும் பேச முடியாதுப்பா, அல்லு அரவிந்த்கிட்டே நீ போய் பேசிக்கோன்ற மாதிரி அவரும் வந்து அப்படியே கிராஸ் பண்ணி விட்டுருக்காரு இவரை. எஃப்என்சிசி ஃபிலிம் நகர் கல்ச்சுரல் கிளப்னு ஒரு நிர்வாகம் இருக்குது. அதுலேயும் இவர் வந்து ஒரு முக்கியமான நிர்வாக பொறுப்பில் இருக்கார். அவங்களே என்ன பண்ணாங்கன்னா, ஒரு லெட்டர் எடுத்துன்னு போய், இவரால் நிறைய பஞ்சாயத்து இருக்குது, நிறைய சொல்ல முடியாத பஞ்சாயத்தெல்லாம் நிறையா இருக்குது, நீங்கள் ஒரு முடிவு எடுத்துக்கங்கன்னு அவங்களும் போய் சேம்பருக்கு ஒரு லெட்டர் கொடுத்துருக்காங்க. டோட்டலாக சேம்பரோட டெசிஷன் மேலே தான் இப்போ டிபெண்ட் ஆகிருக்கு. ஆல்மோஸ்ட் இவரை வந்து நீங்கள் தயவுசெய்து இனிமேல் ப்ரெஸ் மீட்டுக்கு வராதிங்க, ப்ரெஸ் மீட்டுக்கு வர வேண்டிய அவசியமே இல்லை, யாரும் உங்களுக்கு இன்விடேஷன் கூட அனுப்ப மாட்டாங்க, இது மாதிரி கேள்வியெல்லாம் இனிமேல் நீங்கள் கேட்காதீங்கன்ட்டு அவருக்கு வந்து ஓரலாக ஒரு எச்சரிக்கையாகவோ ஒரு அட்வைஸாவோ சொல்லியாச்சு. அவரும் நான் வரலன்ற மாதிரி ஒரு முடிவு எடுத்துகிட்டு சைலண்ட்டாக காமாக இருக்கிறாராம். பட் இப்போது ஃபிலிம் சாம்பர் எது மாதிரியான முடிவு எடுக்குதோ தெரியல. அது ஃபிலிம் சாம்பரோட முடிவு தெரிஞ்ச பிறகு அந்த விஷயத்தையும் நான் உங்களுக்கு கன்வே பண்ணுறேன். அதுவரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.